பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
ஏதோ ஒரு மாதிரி மனசு கஷ்டமாவே இருக்கே. யாராவது இங்க இருப்பாங்களா? இல்ல இந்த பொண்ணு தான் இங்க இருப்பாளா? என்ன ஒரு மாதிரி மனசு படபடன்னு துடிக்கிற மாதிரியே இருக்கு. என்னவா இருக்கும்? அந்த பொண்ணு இன்னைக்கு என் கண்ணில் பார்க்க போறோமா? இல்ல அந்த பொண்ணு தான் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒன்னும் புரியலையே. நேர்ல வந்து நின்னாலும் முகம் தெரியணுமே. முகம் தெரிஞ்சா மட்டும்தானே நமக்கு தெரியும். போன உடனே கேட்டா என்ன நினைப்பாங்க அவங்க? தப்பா நினைச்சிட மாட்டாங்க. அப்புறம் அவங்க கிட்ட நம்ம பேரே கெட்ட மாதிரி ஆயிருமே. இப்ப என்ன பண்றது? தெரியாம இந்த ஊருக்கு வந்துட்டோம் போல. 4 வருஷமா தேடி கிடைக்காத பொண்ணு இப்பவா அந்த பொண்ணு வரப்போறா? ஒருவேளை அம்மா ஊருங்கிறனால எப்படி இருக்குமோ? 4 வருஷம் கழிச்சு அம்மா ஊருக்கு வரனால எப்படி இருக்குமோ? ஐயோ ஏனே தெரியலையே. மனசுல ஒரு மாதிரி படபடங்குதே. என்ன பண்றது? ஆனா ஏதோ தெரிஞ்சவங்க பக்கத்துல இருக்க மாதிரியே இருக்கே. அம்மா பக்கத்துல இருக்கும் போது தான் இப்படி எல்லாம் இருக்கும். ஒருவேளை அம்மா ஊருக்கு வந்தனாலதான் இப்படி எல்லாம் இருக்கும். என்னது இது ஒரு மாதிரி துடிக்குதே. என்னன்னே என்னால புரிஞ்சுக்க முடியலையே. இதுல போட்டோ உள்ளார வைப்போம். யாராவது பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான். போட்டோ உள்ளார வைப்போம். என்னது இது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தா யோசிச்சுட்டே இருக்க வேண்டியதான். நம்ம வீட்டுக்காவது போவோம். கடவுளே ஒன்னும் முடியலடா. என்ன மனசெல்லாம் எப்படி இருக்கு? தெரியாம இந்த ஊருக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வந்தனாலதான் இவ்ளோ இது. இந்த ஊரை விட்டு எவ்வளவு சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போகணும். இல்லைன்னா அம்மா ஞாபகம், இந்த ஊரு என்னன்னு தெரியல. மனசுல ஒரு மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு மாதிரி ஃபீல். ஒண்ணுமே முடியலடா. என்னன்னு தெரியல. ஒரு மாதிரி கஷ்டமாவே இருக்கு. இந்த ஊருக்கு எப்ப கால் எடுத்து வச்சோம்னா அப்பையில இருந்து இப்படிதான் இருக்கு. பேசாம இந்த ஊர்ல கால் எடுத்து வைக்கிறத விட்டுட்டு நம்ம வேற எங்கேயாவது போயிடலாம்னு நினைக்கிறேன். எல்லாம் சித்திய சொல்லணும், இந்த ஊர் வயலை பாருடா அதை பாருடான்னு சொல்லிட்டு நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா கூட இந்த பக்கம் வந்திருக்க கூட மாட்டோம். என்னடா இது இப்படி இருக்கு? ஐயோ கடவுளே, ஊரை விட்டு முதல்ல கிளம்பணும்டா. வயலை வேற ஒருத்தவங்க கிட்ட பார்க்க சொல்லி சொல்லிட்டு தான் போகணும். இன்னும் 2 நாள் இங்க இருந்தனா நீ போய் சேர்ந்துருவ போலடா. இங்க இருக்கிறத முதல்ல நிப்பாட்டுடா. சித்தி உங்களாலதான் இவ்ளோ பிரச்சனை சித்தி. ஹலோ சித்தி, சொல்லுங்க சித்தி.
என்னடா போய் சேர்ந்துட்டியா?
மொத்தமா போய் சேராம இருந்தா சரி சித்தி.
என்னடா பேசுற பைத்தியம் மாதிரி? வாழ வேண்டிய வயசுல மொத்தமா போய் சேர்றானா? அடி போட்டுருவேன் பாத்துக்கோ அந்த மாதிரி பேசினா.
ஐயோ சித்தி, நீங்க வேற அந்த அர்த்தத்துல சொல்லல சித்தி. என்ன சித்தி இந்த ஊருக்கு வந்த உடனே மனசுல ஒரு மாதிரி படபடன்னு அடிக்குது.
4 வருஷம் கழிச்சு போறல, அதனால இருக்கும்.
அந்த பொண்ணு இங்கதான் இருக்காளோன்னு தோணுது சித்தி.
இன்னும் திருந்தலையாடா? 4 வருஷம் கழிச்சு போறல, அதனால அம்மாவோட வயல்ல கால் எடுத்து வச்சிருப்ப, அதனால அம்மா ஞாபகம் வந்திருக்கும், அதனால படபடன்னு அடிக்குதோ என்னமோ. இருக்குன்னு கற்பனை காணாத. அந்த பொண்ணு அங்கதான் இருக்கு, இந்த பொண்ணு இங்கதான் இருக்கு. அப்புறம் கடைசியில செருப்படி வாங்கிட்டு தான் நிக்கணும்.
இல்ல சித்தி, அந்த பொண்ணு
சும்மா அந்த பொண்ணு பொண்ணு அரைஞ்சிட்டு இருக்காதுடா. போன வேலையை பார்த்துட்டு அமைதியா இரு, நான் ஒரு வாரத்துல வந்துடுறேன்.
ஒரு வாரத்துல நான் போய் சேராம இருந்தா சரிதான் சித்தி.
அடி வாங்குவாடா கண்ணா என்கிட்ட.
சித்தி நான் கோமாக்கு போய் சேர்ந்துருவேணும்னு சொல்றேன் சித்தி. ஹாஸ்பிட்டல ரொம்ப இருக்கிறது சித்தி.
பேசாம இங்க வராமலே இருந்திருக்கலாம் போல சித்தி.
ஏண்டா உன்னை சுத்தி 10 பொண்ணுங்க ஏதாவது இருக்காங்களா?
என் பக்கத்துல ஒரு ஈ காக்கா கூட இல்ல சித்தி.
ஓ, அதுதான் பிரச்சனை போலடா உனக்கு. நீ போயிட்டு வேலையை பாரு போ. சும்மா இருக்கு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்க. உன் அம்மா ஊருக்கு 4 வருஷம் கழிச்சு போயிருப்ப, அதனால படபடன்னு இருக்கும். சின்ன வயசுல அங்க தானடா வளர்ந்த, அதனாலதான் இருக்கும்டா.
ஏதோ சொல்றீங்க, கேக்குறேன் சித்தி. அப்ப இந்த பொண்ணு இங்க இல்லையா சித்தி?
இல்லவே இல்லடா, ஆரம்பிச்சிடாத. ஏதாவது உருப்படியான வேலையை பாரு. பொண்ணை தேடுறேன் மண்ணை தேடுறேன்னு தேடிட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான் உனக்கு. அப்புறம் மண்ணுல புதைச்சாலும் புதைச்சிருவாங்க. அந்த ஊரை பத்தி உனக்கு தெரியும்ல.
பெரிய நாட்டாம ஒரு ஏன் சித்தி நீங்க வேற?
அந்த பொண்ணை பாக்குற இடுப்பை பாக்குறேன்னு ஏதாவது தேவையில்லாத வேலை பண்ணி வச்சிடாதடா. ஊர்ல மானமே போயிரும் சரியா?
மானத்தை வாங்காதீங்க சித்தி நீங்க.
நீ வாங்காம இருந்தா சரிதான்டா.
சரி சித்தி, நான் வீட்டுக்கு போறேன், தயவு செஞ்சு விடுங்க.
நீ தானடா போன் அடிச்ச?
தெரியாம என்ன ஏதுன்னு கேக்குறதுக்கு போன் அடிச்சுட்டு சித்தி விடுங்க. என் மேலதான் சித்தி தப்பு. உங்களுக்கு போன் அடிச்சல என்ன சொல்லணும் சித்தி?
ஆமாண்டா நீ சொல்லுவ, ஏன் சொல்ல மாட்ட? சித்தி உட்காந்துட்டு அவன் போனிப்பானா போக மாட்டானான்னு யோசிச்சுட்டு இருந்தா நீ சொல்லுவடா.
யோசிச்சுட்டு மட்டும் உங்க கால் மட்டும் பண்ணிடாதீங்க.
எனக்கு எங்கடா இந்த டச் போன்ல யூஸ் பண்ண தெரியுது?
வாய் மட்டும் 7 அடிங்க, டச் போன் மட்டும் யூஸ் பண்ண தெரியாதுன்னு சொல்லுங்க.
சும்மா வாயடிக்காத, நானும் ஒரு நாள் கத்துக்குவேன். நீ முதல்ல போயிட்டு இந்த 4 வருஷம் தேடுற பொண்ணை கண்டுபிடி. அது பண்றதுக்கு வழியில நீ என்கிட்ட பேசிட்டு இருக்கியா?
அதானே உங்களை சொன்னா என்ன சொல்லிடுவீங்க? ஒரு நிமிஷம் நீங்க கட் பண்ணுங்க, நான் வரேன்.
என்னாச்சு?
சித்தி வெயிட் பண்ணுங்க, ரெண்டு பொண்ணுங்க கிட்ட ஒரு பையன் வம்பிழுத்துட்டு இருக்கான், வெயிட் பண்ணுங்க வரேன்.
போ ஃபைட்டிங் எடுக்கிறேங்கிற பேர்ல ஏதாவது பண்ணி வச்சிடாத. ஹீரோன்ற நினைப்புல ஜீரோ வைட்டா அடி வாங்கிட்டு வந்துடாதடா.
சித்தி
போடா போடா.
மரியாதையா கையெடுத்துரு.
என்ன திமிரு காட்டிட்டு இருக்கியாடி? ரெண்டு பேர்த்தோட புருஷங்க செத்து போயிட்டாங்களா? எங்க ஊர்ல எல்லாம் புருஷங்க செத்து போயிட்டா வெள்ளை சேரி தான் கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஓ அப்படியா சார்? கையை எடுத்துட்டு பேசுறீங்களா இல்ல நானே கையை எடுக்க வைக்கிட்டா?
என்னம்மா நீ எடு, பாவம் ரெண்டு பேத்துக்கு புருஷன் இல்ல நான் வச்சுக்கிறேன். என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
நாங்க நல்லா தான் இருக்க போறோம், நீ தான் நல்லா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் இப்போ.
என்னடா இது, பாட்டு பாடினா பதில் பாட்டு பாடணும்.
ஓ பதில் பாட்டா? ஆமாமா கண்ணு சௌக்கியம்தான். என்ன நல்லபடியா வீட்டுக்கு போயிருவேன்னு நினைக்கிறியா? அதுவும் ரெண்டு சிங்க பெண்ணுகிட்ட மாட்டிருக்க, நீ போயிருவியா? இல்ல நாங்க விட்டுருவோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
என்னம்மா இப்படி எல்லாம் தைரியமா பேசணும்னு விட்டுருவேன்னு நினைச்சியா?
அட சார், எங்களுக்கு இதுக்கு மேலையும் பேச தெரியும். நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது. அக்கா நீங்களா கிளம்புறீங்களா இல்ல என் புருஷன் வர வரைக்கும் நீங்க இங்கதான் நிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
என்னம்மா எங்க ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க வெள்ளை சாரி கட்டி இருந்தாலே அவங்க ஒரு விதவைன்னு.
I think நீ ஒரு லூசுன்னு நினைக்கிறேன். நீ வேணா அப்படியே வச்சுக்கோடா. ஒண்ணு என் ஹஸ்பண்ட் வரதுக்குள்ள நீ கிளம்பிடணும், இல்லன்னா நான் என் கோபத்தை வரதுக்குள்ள நீ கிளம்பிடணும். இல்லன்னா எங்களை இப்படி பார்க்க முடியாது. ஒண்ணு என் புருஷன் வரதுக்குள்ள நீ ஓடி போயிரு. என் அண்ணன் என் புருஷன் வந்தாங்கன்னா நீ உயிரோடவே இருக்க மாட்டேடா. ஏன் தெரியாதா உனக்கு? ரெண்டு பேரும் எங்க மேல அவ்ளோ பாசம் வச்சிருக்காங்க. அதனால நீயா போயிடுறியா இல்ல நாங்களா போக வைக்கணுமா? அது கூட பிரச்சனை இல்ல. சப்போஸ் நீ எங்க கிட்ட தான் அடி வாங்கணும்னா கூட வாங்கிக்கலாம். நாங்க எதுவும் சொல்ல போறது இல்ல, தாராளமா நாங்க கொடுப்போம். என்ன வசதி நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
ஒரு பொண்ணுங்களா இருந்துட்டு இவ்ளோ திமிரா பேசுறீங்களா?
ஒரு பொண்ணுங்களா இருக்கனாலதான் இவ்ளோ திமிரா பேசுறோம். எங்களுக்கெல்லாம் பிறந்ததுல இருந்தே எங்க திமிரு கூடயே வந்திருக்கு. ஆனா பொண்ணுங்கன்னு சொல்லி அடக்கி வைக்கணும்னு பார்த்த பத்தியா, அது ரொம்ப தப்பு. ஆமாமா, இது ரொம்ப தப்பு. பொண்ணுங்களா இருக்கனாலதான் இவ்ளோ திமிரா உங்ககிட்ட இவ்ளோ தைரியமா பேசிட்டு இருக்கோம். அதே மாதிரி எங்களை பொண்ணுங்கன்னு மட்டும் எடைச்சு குறை போட்டுறாத.
என்னடா நடக்குது? நம்ம போய் ஃபைட்டிங் பண்ணலாம்னு பார்த்தா இவங்க பேசுற பேச்சுலயே ஓடி போயிடுவான் போல. சோ சூப்பர், நம்ம தேவையே கிடையாது போல இவங்களுக்குள்ள.
ஆனா என் அண்ணன், என் மாமா, அப்பா கூட வளர்ந்தேன்டா, எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பேன் நீயே நினைச்சுக்கோ. அதே மாதிரி என் அண்ணன் எங்களெல்லாம் சும்மா வளர்த்து விடல, அவ்வளவு தைரியத்தை கொடுத்து வளர்த்திருக்கான். சும்மாலாம் போயிட மாட்டோம். இதுக்கு மேலே எங்களை சீண்டி தான் பார்க்கணும்னு நினைச்சா பண்ணிக்கோ. ஒண்ணு எங்க கிட்ட அடி வாங்கி நீ ஓடிடு, இல்லாட்டினா எங்க புருஷன் கிட்ட அடி வாங்கி செத்துட்டு தான் போவேனா கூட ஒரு பிரச்சனையும் இல்ல. சும்மாவே என் புருஷனுக்கும் என் அண்ணனுக்கும் கோபம் வரும், வந்துச்சுன்னா யாருனாலையும் தடுக்க முடியாதுடா. கையை பிடிச்சி இழுத்ததுக்கு மரியாதையா சாரி கேட்டுட்டு கிளம்புறியா இல்ல இல்ல நாங்களும் உன் வாயில இருந்து சாரி கேட்க வச்சிரட்டா?
முடிஞ்சா கேட்க வேண்டி. உனக்கே இவ்ளோ திமிர் இருக்கும் போது எனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும். இந்த ஊர்லயே எல்லா பொண்ணுங்களும் இப்படிதான் பண்ணுவேன். எந்த பொண்ணு கேட்டதுல நீங்க என்ன பண்ண முடியும் உங்களால? எல்லாரும் என்னை பத்தி பயப்படுறவங்க, நீங்களும் பயந்துதான் போக போறீங்க.
அட அட, இந்த நியூஸ் எனக்கு தெரியாம போயிருச்சு. இனிமே எந்த பொண்ணையும் பார்க்காத மாதிரி நாங்க பண்ணிடுறோம். தேவையில்லாம எங்க கிட்ட வம்பு வச்சு நீயா மாட்டிக்கிட்டடா. சோ விட்டிருந்தா கூட வேற பொண்ணு கிட்ட போய் நீ வம்பிழுத்துருக்கலாம், எங்க கிட்ட இருந்து வம்பிழுத்துட்டியே. இதுக்கு மேல எந்த பொண்ணையும் உன்னால எதுவும் பண்ண முடியாது. கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ரவுடிக்கு இந்த மாதிரி தான் சரியா இருக்கும்.
என்ன ரெண்டு பேரும் மிரட்டி பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்லடா மிரட்டல, வார்னிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
என்ன மிரட்டி பார்த்தா நல்லா பயந்துருவேன்னு நினைக்கிறீங்களா? நான்லாம் எவ்வளவு பெரிய ஆளு, இந்த ஊருக்கே சிங்கம் நான் தான்.
சிங்கத்தை அசிங்கப்படுத்தாதடா, கொன்னாலும் கொன்று உன்னை. சிங்கம் மட்டும் இதை கேட்டுச்சுன்னு வையேன், உன்னை கொடைச்சு கதறி தின்னு போயிரும் அது. அதுக்கப்புறம் தற்கொலை பண்ணிக்கொண்டா சிங்கம். தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரி சொல்லிடாதடா. டக்குன்னு சாரி கேட்டு கிளம்புறியா? இங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. இங்க என்ஜாய் பண்ணலாம்னு வந்தோம், உன்ன மாதிரி ஆட்களை பார்த்துட்டோடா கண்ணுல. ஆனா இதுவும் ஒரு என்ஜாய்மெண்ட் தானே சௌமியா. டக்குன்னு சாரி கேட்டு கிளம்பிரு, இல்லாட்டினா என் அண்ணன் கிட்டயும் அடி வாங்க வேண்டியதா இருக்கும், எங்க கிட்டயும் அடி வாங்க வேண்டியதா இருக்கும், என் புருஷன் கிட்டயும் அடி வாங்க வேண்டியதா இருக்கும். எது வசதி நீயே பார்த்துட்டு செஞ்சுட்டு போய்கிட்டே இரு.
என்னடா இவங்க இவ்ளோ திமிரா பேசுறாங்க? அப்பா சாமி, இந்த பொண்ணுங்களை மட்டும் பாத்திரவே கூடாது இனிமே. என்னமா பேச்சு பேசுறா. இதுல நம்ம ஹிப்ப பாக்குறோம்னா அவ்வளவுதான், நம்ம சோலி முடிஞ்சிச்சு. இவங்கிட்ட எவ்வளவு பேசும்போது ஹிப்ப பாக்குறோம், என்கிட்ட எவ்வளவு பேசுவாங்க அவங்க. நமக்கு தெரியும் அது எதுவும் தப்பா பாக்கலன்னு, அவங்களுக்கு தெரியுமா? அது சோலி முடிஞ்சிச்சு. தயவு செஞ்சு உஷாராயிக்கோ, இனிமே இந்த ஊர் பக்கமே வந்துடாத. நீ சொன்னது மட்டும் செஞ்சிடறா.
என்னடா கேப்பியா கேட்க மாட்டியாடா?
உங்க கிட்ட எல்லாம் என்னால சாரி கேட்கவே முடியாது.
ஓ சாரி கேட்க முடியாது.
முடியாதுன்னா முடியாதுதான்.
ஓ சாரி கேட்க முடியாது. ஓ சாரி இப்ப கேட்க வைக்கிறேன்.
முடிஞ்சா கேட்க வச்சுக்கோங்க.
ஓஹோ டீன் வருதா? இப்ப எப்படி வாயில இருந்து மேம்னு வருதுன்னு பாரு.
எங்க எங்க என்ன பண்றீங்க?
சொல்லுடா சாரி கேளு, கேளுடா மரியாதை கேளு. சாரி கேக்குறியா இல்ல நாலு அடி வாங்குறியா?
ஏம்மா நீங்க பொண்ணுங்களா யாருமா நீங்க எந்த அடி அடிக்கிறீங்க?
நாங்க தான் சொன்னமேடா ஸ்டார்டிங், நாங்க வளர்ந்தது ஒண்ணு சின்ன வீட்ல இல்ல, எங்க குடும்பமே பெருசு. அது கூட பரவாயில்ல, மாமா என் அண்ணன் கூட வளர்ந்திருக்கேன்டா. எவ்வளவு தைரியம் சொல்லி கொடுத்திருப்பாங்க எங்களுக்கு. நாங்கெல்லாம் சும்மாவே வேற பொண்ணுங்க கிட்ட வம்பிழுத்தாலே நாங்க அடிக்கிற ஆளு. எங்க கிட்ட வம்பிழுத்தா உன்னை எப்படா எங்களால சும்மா விட முடியும்? மனசு தாங்குமாடா? நான் கேக்குறேன், உன்னை அடிக்காம போனா எங்க மனசு தாங்குமா? இதுல இந்த ஊருக்கே சிங்கம்லாம் சொல்லிட்டேன், எல்லா பொண்ணையும் வம்பிழுப்பேன் வேற சொல்லிட்டேன். எப்படா எங்க மனசு சும்மா போகும்? அதான் மன திருப்திக்காக உன்னை அடிச்சிட்டோம்டா. சாரி கேட்டு கிளம்புறியா இல்ல இன்னும் நாலு அடி? நாலு அடி நாங்க இப்ப கொடுக்க போறது இல்ல, எங்க புருஷங்க கொடுக்க போறாங்க. என்ன பண்ற? சாரியா அடியா? ஏதாவது ஒரு சாய்ஸ் தான்டா சூஸ் பண்ண முடியும். எது? ஒண்ணும் பிரச்சனை இல்ல, உனக்காக ரெண்டு சாய்ஸையும் வேணா சூஸ் பண்ணிக்கலாம்.
மன்னிச்சிருங்கம்மா, மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன்.
இந்த ஊர்ல யார்கிட்டயாவது வம்பிழுப்ப?
இல்லம்மா, நீங்க இருக்க திசை பக்கமே வர மாட்டேம்மா. சாரி மேம், நான் வரேன் மேம்.
கிளம்பு கிளம்பு. எங்கேயாவது எந்த பொண்ணையாவது வம்பிழுக்கிறத பார்த்த நீ அடுத்து காலி ஆயிருவடா.
மன்னிச்சிருங்கம்மா, மன்னிச்சிருங்க.
கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். என்ன எங்க புருஷன் கிட்ட அடி வாங்காம போறது தானே கஷ்டமா இருக்கு.
ஐயோ அம்மா தாயே விட்டுருங்க, ஹால விடுங்கடா சாமி.
அந்த பயம் இருக்கட்டும் உனக்கு. வெளிய யாரு பாவம்னு சொன்னது. இதோ வரேன். யாருங்க நீங்க இடையில ஃபைட் பண்ணும்போது பேசினா நல்லாவா இருக்கும்? அவனுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க ஏன் வந்து நிறுத்துங்கன்னு சொன்னீங்க?
ஐயோ அவனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. நான் என் அம்மா வயல பார்க்க தான் வந்தேன். அவன் யாருன்னு கூட எனக்கு தெரியாதுங்க. 4 வருஷம் கழிச்சு நானே இப்பதான் இந்த ஊருக்கு வரேன். எதுவும் பண்ணிடாதீங்க.
ஐயே நீங்க பயப்படலாம் வேண்டாம். ஏதாவது தப்பு செஞ்சா அவன் அடிக்கிறது அவ்வளவுதாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க அவ்வளவு பெரிய ஆளெல்லாம் கிடையாது.
எதுவா இருந்தாலும் பேசிட்டு தானே கை வைப்பீங்க.
ஆமாமா தாராளம். ஆமா என்ன இந்த ஊர்ல இருந்து 4 இயர்ஸ் கழிச்சு வரேன்னு சொன்னீங்க ஏதோ?
அம்மா இங்கதான் இருந்தாங்க. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நான் இங்க இல்ல. 4 வருஷம் கழிச்சு தான் நான் இப்பதான் வரேன்.
ஓ, 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த ஊர் விட்டு போனீங்களா?
இல்ல அதுக்கு முன்னாடியே போயிட்டேன். அடிக்கடி வருவேன் இங்க. இப்ப 4 வருஷமா நான் இங்க வரவே இல்லை. இப்பதான் வர புதுசா.
உங்க வீடு எங்க இருக்கு?
எனக்கு அவங்க பாட்டி பேரு தெரியாது. ஆனா அந்த வீடு பக்கத்துலதான் என்னோட வீடு. அவங்க கூட அந்த பாட்டியும் தாத்தாவும் தனியா தான் இருக்காங்க. அவங்களுக்கு பசங்க எதுவும் இல்ல. நான் எப்ப வந்தாலுமே அந்த பாட்டிக்கு ஏதாவது வாங்கிட்டு தான் வருவேன். ஆனா 4 இயர்ஸ் ஆயிடுச்சுனால அந்த பாட்டி பேர் தெரியல, சித்திக்கு தான் தெரியும்.
சித்தி வரலையா?
இல்ல அவங்க 1 வீக் ஆகும் வரதுக்கு.
ஓ அப்படியா? அப்ப நீங்க எங்க வீட்டு பக்கத்துல இருந்தா நினைக்கிறேன். எங்க வீட்டு பக்கத்துலயே பாட்டி தாத்தா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களாம் எனக்கு சரியா தெரியல, இருக்கலாம். சரி ஓகேங்க, நாங்க வயலுக்கு போக வேண்டியது இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
தாராளமா போயிட்டு வாங்க.
என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க? நாங்க அங்க வரலாம்னு நினைச்சோமே.
வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, அப்படியே வந்துட்டு இருந்தோமா ஒரு அழகான ஃபைட்டிங் சீனை பார்த்தோம்.
டேய் அப்ப நின்னு பாத்துட்டு தான் இருந்தீங்களா? ஆனா நீயும் பாத்துட்டு சும்மா நின்னுட்டு இருந்தியாடா?
இல்லம்மா நீங்களே ஆயுதத்தை கையில எடுத்ததுக்கு அப்புறம் நாங்க எதுக்கு நினைச்சோம்?
ஆமாமா, நீ பாத்துட்டு சும்மாவே நின்னுட்டு இருந்தா என்னன்னா நீ போனா சரியான ஆள்பா நீ. அவன் என்னென்ன பேசிட்டு இருந்தா நீங்க பாத்துட்டு சும்மா நின்னுட்டு இருந்திருக்கீங்க.
இல்லம்மா அங்கேயே கோவம் வந்து அடிக்க வரலான்னு வந்தோம். பட் நீங்களே கையில எடுத்துட்டீங்களே.
அப்படியானா நம்புற மாதிரியா இருக்கு.
அதுதாம்மா உண்மை, அதுதான் உண்மை.
நம்பிட்டோம். ஒரு நிமிஷம் wait. உங்களோட பேருங்க?
என்னோட பேர் கண்ணா.
இவரோட பேர் கண்ணா. இவர் நம்ம வீட்டு பக்கத்துல தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா சரியா தெரியல. இன்ட்ரோடியூஸ் ஆயிக்கோங்க.
என்னோட பேர் அன்பு. என்னங்க அன்புக்கே அன்பு ஜாஸ்தி வந்து சேரும் போல உங்களுக்கெல்லாம். அது பேசிக்கலி என்னோட இதுங்க. என்னோட பேர் ஜீவா. ஆனா ரெண்டு பேர்த்த என்ன வளர்த்து விட்டுருக்கீங்க, என்ன அடி அடிக்கிறாங்கங்க. இனிமே இவங்க பக்கமே தலை வச்சு படுத்துற கூடாதுன்னு இருக்கேன். அப்படியே இல்ல, கொஞ்சம் தைரியம் ரெண்டு பேத்துக்கும் ஜாஸ்தி. வீட்டுல வளர்த்துத தெரியுது, அடிக்கும் போதே தெரிஞ்சிச்சுங்க.
அன்பு என் புருஷன், ஜீவானா ஸ்னேகாவோட புருஷன். பாருங்களேன், அவங்க பேர் இன்ட்ரோடியூஸ் பண்ண எங்க பேர் இன்ட்ரோடியூஸ் பண்ணல.
உங்க பேர் சௌமியா, இவங்க பேர் ஸ்னேகா தானே?
அதேதான்.
தாங்க.
ஆனா நீங்க பக்கத்துல நின்று பயந்த பயம் இருக்கே, நானே பாத்தேங்க. என்ன பண்றது, அப்படி அடிக்கிறாங்களே. இன்ன வரைக்கும் எங்க வீட்டுல பொண்ணுங்க யாரும் இல்ல, எனக்கு தங்கச்சி யாருமே இல்ல. சோ இவங்க அடிக்கிறத பார்த்த உடனே வியந்துட்டேன். ஒரு மாதிரி புதுசா இருந்துச்சு. அதான் கொஞ்சம் ஆச்சரியத்துல ஷாக் ஆயிட்டேன். எவ்வளவு ஷாக் ஆயிட்டீங்கன்னு அங்க இருந்து பார்க்கும் போதே தெரிஞ்சிச்சு எங்களுக்கு. சரி ஓகே, நீங்க என்ன இங்க? இங்க எங்க அம்மாவோட வயல்லாம் இருக்கு, பாத்துக்க ஆள் இல்ல, சரி நானே வந்து பாத்துக்கலாம்னு வந்தேன். ஓ அப்படியா, ஓகே. நீங்க இங்க எப்படி? I think உங்க இந்த கம்பெனிலயே பாத்திருக்கேன்னு நினைக்கிறேன், பட் எந்த கம்பெனின்னு தான் தெரியல. ஐயோ, எங்களை கம்பெனில எல்லாம் பாத்திருக்க மாட்டீங்க. இல்ல இல்ல, ஏதோ ஒரு கம்பெனில பாத்திருக்கேன், உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். 4 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்க உங்க கம்பெனில ஏதோ பேச வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். எனக்கு நல்ல ஞாபகம். அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. நான் இன்ன வரைக்கும் கம்பெனி பக்கம் கூட தலைவலிச்சு பார்த்தது இல்ல. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வயல் இந்த வீடு தாங்க. இந்த ஊர்ல தான் நாங்க கிட்டத்தட்ட 4 வருஷமா இருக்கோம்.
அன்பு அப்படியா?
வாய மூடுமா. இல்ல இவங்க ஏதோ பெரிய ஃபேமிலினாங்க, அப்பா நாங்க, இவங்களும் எங்க இருக்காங்க? எப்படி கல்யாணம் பண்ணிட்டு நாங்க இந்த ஊருக்கு வந்துட்டோம், அவங்களும் வேற ஊர்ல இருக்காங்க. ஏதோ ஒரு கூட்டு ஃபேமிலின்னு சொன்னாங்க, மாமா அண்ணா அப்பாலாம் வளர்த்தாங்கன்னு சொன்னாங்க. அப்ப ஒன்னா தானே இருப்பீங்க. இருந்தும் இப்போ இல்ல, சாரி சொல்லக்கூடாதுன்னா இல்ல, அது விட்டுருங்களேன். ஃபேமிலி இப்ப அங்க இருக்காங்க, நாங்க இங்க இருக்கோம். சரி ஓகேங்க, சும்மா கேட்டேன் அவ்வளவுதான்.
இல்ல அன்பா, நான் எல்லாம் ஆபீஸ் பக்கமே போனது இல்லையே. எல்லாம் பெரிய ஆபீஸ தூக்கி வளர்த்து இவ்ளோ தூரம் கொண்டு வந்திருப்பியானா?
நல்லா உன் தங்கச்சி கலாய்க்கிறா, கேட்டல? கேட்டேன்னா கேட்டேன்.
இவங்கள பெரிய ஆபீஸ்ல கொண்டு வந்து வளர்த்து அவ்வளவு தைரியம் இவங்களுக்கு இல்ல. அதுவும் இவங்க கம்பெனி பக்கம் கூட போனது கிடையாது. 10thலயே ரெண்டு பேரும் ஃபெயில், தெரியாதா உங்களுக்கு கண்ணா?
ஓ அப்படியா, ஏதோ படிச்சவங்க மாதிரி இருக்காங்க.
இல்ல இல்ல கண்ணா, ரெண்டு பேரும் 10th fail.
ஏன் அப்ப நான் வாங்குற டிகிரியில எங்க போச்சு?
நீ இவ்வளவு நேரம் போய் சொல்லிட்டு இருந்தியே, நானும் ஸ்னேகாவும் கேட்டோமா? இல்ல இல்ல அமைதியா இருக்கு. அவனை பொறுத்த வரைக்கும் நீ 10th fail fail தான்.
இன்சல்ட் பண்றாங்கடா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு. அதேதான்டா. சரி வாங்க வீட்டுக்கு போலாம். சரி கண்ணு, நாங்க வரோம். ஓகே, கொஞ்சம் வயல்ல பார்க்க வேண்டியது இருக்கு, அந்த விட நானும் பாக்குறேன். ஆ பார்க்கலாம், அந்த விட இருந்தா பார்க்கலாம். ஆ okay bro. இந்த சௌமியாங்கிற அவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி மைண்ட்குள்ள ஒரு மாதிரி ஸ்ட்ரைக்காவே இருக்கு. நமக்கு எதுக்கு நம்ம வீட்டுக்கு
என்ன மேடம் ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு கண்ணாவை 4 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும்னு நினைக்கிறேன்டி. தெரியுமா எப்படி? அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் எப்படி தெரியல. ஆனா 4 வருஷத்துக்கு முன்னாடியே அவனுக்கு தெரியும். பட் ஆனா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஆபீஸ்ல நம்ம அவனை பார்க்கவே இல்லை. ஆனா எங்கேயோ அவனை பார்த்திருக்கேன், ஆனா எங்கன்னு தான் ஞாபகம் வர மாட்டேங்குது. ஊஞ்சல்ல உட்காந்துட்டு ஆடிக்கிட்டே இது பண்ணாத மேடமுக்கு தெரியுமா? ஆமா அப்படியே யோசிக்கலாம்ல, அதனால தான். ஆனா எங்க பார்த்தேன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அது எதுக்குடி இப்ப நமக்கு? இல்லடி அவனை எனக்கு நல்லாவே மண்டக்குள்ள ஞாபகம் இருக்கு, ஆனா எங்கன்னு தாண்டி தெரிய மாட்டேங்குது. நான் ஆபீஸ்ல இல்லைன்னு மட்டும் தெரியுது. ஆனா அவனை நம்ம ஊர்ல நான் பார்த்தது கிடையாது, வேற ஏதோ ஊர்ல தான் பார்த்திருக்கேன். இது என்னடி வம்பு போச்சு, நம்ம வீட்டையே நீ தாண்ட மாட்டே, இல்ல நம்ம ஊர் இல்லையா? தெரியலடி. ஆனா அவனை எங்கேயோ பார்த்திருக்கேன், எங்கன்னு தான் தெரியும். நானும் யோசிக்கிறேன், இந்த அரைமண்டல் மூளைக்கு ஒரு ஞாபகமும் வர மாட்டேங்குது. மித்த டைம்ல கண்டதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். ஊரை மேல விழுக்கிற மாதிரி அன்புக்கு ஏதோ ஆகுற மாதிரி எல்லாம் யோசிக்கும். உருப்படியான விஷயத்தை இந்த மைண்ட் ஞாபகம் வச்சிருக்கா. ச்சே, என்ன மைண்டோ தெரியலடி. ஏன்டி மைண்ட போட்டு திட்டிட்டு இருக்க? பின்ன என்ன பண்றது, மண்டக்குள்ள ஞாபகமே வர மாட்டேங்குது. தேவையில்லாத பழசு நடந்ததெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கோண்டி. ஜஸ்ட் 4 இயர்ஸ் பிஃபோர் நடந்தது மட்டும் ஞாபகம் வச்சிருக்கா. எங்கேயோ பார்த்திருக்கேன் அவனை, எங்கன்னு தான் தெரியல. ஆனா எனக்கு இவனை நல்லாவே தெரியும், நல்லா தெரியும். ஆனா எங்க பார்த்தேன்னு ஞாபகம் இல்லையா? அததான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ இப்படியே உட்காந்து கடைசி வரைக்கும் யோசிச்சுட்டு தாண்டி இருக்கணும். ஏன்டி இப்படி சொல்ற? உன் இத்து போன மூளையை வச்சு யோசிச்சு கிழிச்சிச்சு. இல்லாட்டினா இப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன்னா ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோ. என்ன சொன்ன, என்ன சொன்ன? இப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன்னா பைத்தியம் தான் ஆகுவேன்னு. இல்ல இல்ல, வேற ஏதோ சொன்னியே. ஆமா, இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா ஹாஸ்பிடல் தான் போவேன்னு சொன்னேன். ஹாஸ்பிடல்? ஏ, அவனை எங்கேயோ ஹாஸ்பிடல்ல தான் பாத்திருக்கேன்டி. ஹாஸ்பிடல்? நீ எங்கடி ஹாஸ்பிடல் போன? அதுவும் வேற ஊர்ல. தெரியல, பட் ஹாஸ்பிடல்ல தான் அவனை பார்த்தேன். சென்னைக்கு போன பத்தியா, அந்த இடத்துல தான் அவனை பார்த்தேன்டி. அன்பண்ணா கூட சேர்ந்து போனியே அதுவா? ஆமாமா, அங்கதான். அந்த டைம் தான் எங்கேயோ பார்த்தேன். ஒரிஜினலாவே ஹாஸ்பிடல் போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டியாடி? இல்ல, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, அவனை ஹாஸ்பிடல்ல நான் பார்த்திருக்கேன். ஐயோ, இந்த மைண்ட் வேற வர மாட்டேங்குது. எதுவும் ஏதோ பார்த்தேன் அன்னைக்கு, எங்கன்னு தான் தெரியும். என்னடி பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க? என் ஹாஸ்பிடல்னு சொல்லும்போது மைண்ட் குள்ள ஏதோ ஸ்ட்ரைக் ஆயிட்டு போச்சு, என்னன்னு தான் தெரியல. ஆனா எனக்கும் அவனுக்கும் ஹாஸ்பிடல்ல தான் மீட்டிங் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். தெரியலையேடி. ஹாஸ்பிடல்ல மீட்டிங் என்ன, சிகிச்சை மீட்டிங்கா? நீ ஏன்டி ஹாஸ்பிடல் போப் போற? அதை தாண்டி யோசிக்கிறேன். என்ன பொறுத்த வரைக்கும் அன்பா நான் அன்னைக்கு சொல்லும்போது நீ அங்கெல்லாம் நல்லா தான் இருந்தியாமா? உனக்கு எந்த ஃபீவரும் எதுவும் வரலையா? ஊர் சுத்திட்டு இருந்தியா? ஊர் சுத்திட்டு இருக்கும் போதாண்டி ஹாஸ்பிடல்ல எங்கடி ஒன்னும் புரியலடி. ஏதோ டெய்லியும் டிஃபன் கட்டிட்டு போவியா யாருக்கும்? ஆமா, டிஃபன் கட்டிட்டு போவேன். இந்த மைண்ட்ல வேற டக்குன்னு யோசனை வர மாட்டேங்குது. இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா மண்டையே வெடிச்சிரும் போலடி. கடைசியில உனக்கு நான் டிஃபன் எடுத்துட்டு வர மாதிரி தாண்டி ஆகும். ஹாஸ்பிடலுக்கு உனக்கு நான் டிஃபன் எடுத்துட்டு வர வேண்டியது. ஏன்னா நீ பைத்தியம் ஆயிடுவ. பைத்தியம் ஆயிட்டு ஹாஸ்பிடலுக்கு டிஃபன் எடுத்துட்டு வரணும்னு அவசியம் இல்ல. அங்கேயே கொடுப்பாங்களா, அதே சாப்பிட்டு அங்கேயே இருந்துக்கோ. என்னடி எனக்கு கடைசியில பைத்தியமாக்கி எல்லாம் முடிவு பண்ணிட்டியா? என்ன சொல்லவும் மாட்டேங்கிற. சாச்சா, நானும் முடிவு பண்ணல, நீயா முடிவு பண்ணிக்குவ. நானும் உன்னை பைத்தியம் ஆக்கணும்னு அவசியமே இல்லை, நீயா ஆக்கிக்குவ பாத்து. அவனை அடிக்கும் போது உன் மண்டையில ஏதாவது அடிபட்டிருக்குமோ? ஏய் லூசு, நான் யோசிச்சுட்டு இருக்கேன், நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ அவனை எங்க பார்த்த? நீ என்ன விளையாடிட்டு இருக்கியா? ஏண்டி நானா? ஆமாண்டி, ஏதோ மண்டையில அடிபட்டுருச்சு அவன் அடிக்கும் போது. ஏன் மண்டையில அடி? ஆமாண்டி, நான் உன்கிட்ட ஒரு நாள் சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? என்ன சொன்ன, உனக்கு ஒரு நாள் மண்டையில அடிபட்டுச்சான்? லூசி, அது இல்ல, நான் தான் மறந்தேன், நீ ஏன்டி மறந்த? நான் என்ன தேடி மறந்தேன்? அன்னைக்கு ரோட்ல போகும்போது அன்பு வேலைக்கு போயிட்டா, நான் அங்க இருந்தேன். அந்த கார்டன்ல போய் சுத்தி பார்க்கலான்னு போனல. ஆமா, உன்னை வேலைக்கு போக சொன்னா கார்டனை சுத்தி பார்த்துட்டு இருந்தியே, போர் அடிக்குதுன்னு. அதுதான் அன்பு பார்த்துட்டால விடு. அந்த டைம்ல தாண்டி இவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு போல. அவனை சுத்தி அத்தனை பேர் இருந்தாங்க, யாருமே அவனை காப்பாத்தல. நான் தான் போனேன். அவன் தாண்டி இந்த கண்ணா. இவனுக்கு தான் நான் ஒரு வாரமா லஞ்ச் கூட எடுத்துட்டு போனேன். நான் தான் அன்னைக்கு சொன்னேனே. ஆமால, இவன் எனக்கு தெரியாதேடி. இதான் ஃபேஸ் பார்த்தேன், நானா பார்த்தேன், எனக்கு எப்படி தெரியும்? இருந்தாலும் சொல்லிருக்கலாம்ல நீ. அவன் தாண்டி கண்ணா. நான் கூட சொல்லியிருக்கேன்ல, சாப்பாடு எடுத்துட்டு போனல, அது இவனுக்காக தான். அவங்க சித்திக்கு தெரியக்கூடாதுன்னு ஏதோ மயக்கத்திலேயே உளறிட்டு இருந்தான். அவன் ரொம்ப பயந்துருந்தான். நான் யாருன்னு அவனுக்கு தெரியுமான்னு தெரியல. ஏ, லஞ்ச் எடுத்துட்டு போய் கொடுத்துருப்ப, தெரியாதா? நான் போய் கொடுக்கல, நர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு வந்துருவேன். அப்ப மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. அப்ப நீ போய் சொல்லுடி கண்ணா கிட்ட, நான் தான் உங்களை காப்பாத்தினேன்னு. எப்படி சொல்றது? அவங்களுக்கே ஞாபகம் இல்ல, எதுக்கு நமக்கு? மறந்துருக்கலாம்டி, சொல்லி பாரு. அதெல்லாம் எதுவும் வேண்டாம் விடு. 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, எதுக்கு இப்ப கிளறிட்டு? விடு, அது அப்படியே போகட்டும். நீ லவ் பண்றது எங்களுக்கு தெரியாது, அதனால தானே நீ அன்பு கூட அப்பெல்லாம் போவ. போமாட்டே போமாட்டேன்னு சொன்னாலும் உன்னை போக வச்சிருவாங்க வீட்ல இருந்து. நீ வேணும்னே தானே பண்ணியிருக்க. அந்த கதை எதுக்கு நமக்கு, விடு.
என்னம்மா ரெண்டு பேரும் ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டு இருந்தீங்க போல.
அது ஒண்ணும் இல்ல அன்பண்ணா, I think இவ்வளவு நாள் நம்மளாம் முட்டாளா இருந்தோம்னு நினைக்கிறேன்.
ஏமா இப்படி சொல்ற?
எப்படின்னா சொல்றது, சொல்ல வச்சுட்டாங்களேனா. எதுக்குடி நமக்கு அந்த பேச்செல்லாம், விடேடி. நீ எத்தனை டைம் சென்னைக்கு போயிருக்கனா?
ஆ, நிறைய டைம் சௌமியா கூட போயிருக்கேன்.
யார் கூட போயிருக்க?
சௌமியா கூட.
அவ உன் கூட வர வைக்கிறதுக்கு யார் வருவாப்பா?
நீங்க எல்லாரும் சேர்ந்ததா?
அதுதானா முட்டாள்.
ஏமா அது என்ன நம்மள முட்டாளுங்கிற?
அது ஒண்ணும் இல்ல, அவ வரதுக்கு முன்னாடி பிளான் போட்டுட்டா. வாய மூடி, தேவையில்லாத பேசுறது எதுக்கு நமக்கு? இல்லடி சொல்ல விடு. வாய க்ளோஸ் பண்றீ தயவு செஞ்சு. ஏய், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. அது வேற ஒண்ணும் இல்ல, அவ வரமாட்டே வரமாட்டேன்னு சொன்னாதானே நம்மள அமுச்சு வைப்போம். அதுக்காக தான் அவ பேசியிருக்கா அப்படி. அவ ஊ கூட வரதுக்கு தானே பிளானே போட்டிருக்கா.
அப்படியா சௌமியா?
இருக்கலாம்ப்பா, அது அப்பா போட்ட பிளான். சும்மா நானா வரேன்னு சொல்லிட்டா காதலிக்கிறேன்னு சொல்லிடுவீங்களே, அதனாலதான் நீங்க எல்லாம் போட்ட பிளான்ல நான் வர மாதிரி இருக்கும்ல. உங்களுக்கு சந்தேகம் வர வரைக்கும் நான் ஹாப்பியா இருந்தேன். எனக்கு எது பிடிக்காதுன்னு சொல்லணும் அதை நீ கண்டிப்பா செய்வ. அப்ப நான் உன் கூட பைக்ல வர்றது பிடிக்காதுன்னு சொன்னாதான் நீ பைக்ல கூட்டிட்டு போவ. அதனாலதான் இவ்ளோ பிளான் போட்டேன். என்னோட ஆசையில நான் நிறைவேற்றிக்குவேன்.
அம்மா நீ சொன்ன மாதிரி நம்ம முட்டாளா தான் இருந்திருக்கோம்.
ஆமாம்மா, நானே ஒத்துக்கிறேன். நானும் கூட முட்டாளா தான் இருந்திருக்கேன். ஆனா எங்களை விட நீ தானே முட்டாள். அவ எது செய்யக்கூடாதுன்னு சொல்றதோ அதை நீ செஞ்சுட்டே இருந்த பாத்தியா?
இது என்ன காதலிக்கு எது செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை செஞ்சாதானே நமக்கும் பிடிக்கும்.
நீங்க அப்படி என்ன செஞ்சிருக்கீங்க ஜீவா?
ஏமா பொசுக்குன்னு இப்படி கேட்டுட்டா உனக்கு நான் என்ன செய்யல? ஒரே வார்த்தையில நெஞ்ச சுக்குநூறா உடைச்சிட்டியே.
ஆமா, நான் பிடிக்கலன்னு சொல்லிட்டா நீங்க செய்ய மாட்டீங்க.
நான் என் பக்கம் இருந்து யோசிச்சது உனக்கு பிடிக்கலங்கும் போது அது செய்யவே தேவையில்லைன்னு யோசிச்சேன்.
சூப்பர் ஃபேமிலிங்க.
வாலிபங்களோடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தாங்க பேச வந்திருக்கோம்.
அது வேற எதுவும் இல்ல, நம்ம சேனல் 3K subscribe ஆயிருச்சு மக்களே.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் மக்களே. எனக்காக இவ்ளோ பேர் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
இதுக்கு மேலேயே எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும் நீங்களாம்.
எனக்காக கமெண்ட் பண்ற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks மக்களே.
என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னோட பெஸ்ட்டை கொடுக்க ட்ரை பண்றேன் மக்களே.
இப்போ சொல்ற மக்களே, இத்தனை பேர் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே.
இன்னைக்கு நம்ம சேனல் 3K போயிருக்குன்னா அதுக்கு காரணமே நீங்க தான் மக்களே.
Once again thank you, bye bye மக்களே.